அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக இல்லாமல் அதிமுகவால் வெற்றி பெற முடியாது. பாஜகவை கழட்டிவிட வேண்டும். திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் திமுகவை விட ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். தற்பொழுது அதிமுக உருவாக்கியுள்ள கூட்டணி அப்படி சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு ஒரு வலிமையான கூட்டணி இல்லை. மேலும் பாரதிய ஜனதா கட்சியை நம்பி இந்த கூட்டணியை உருவாக்கியுள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு 18% வாக்கு வங்கி இருப்பதாக கூறுகிறார்கள். இது அத்தனையும் பொய். பாரதிய ஜனதா கட்சிக்கு 8-10% வாக்கு வங்கி இருப்பதே அதிகம். 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பல தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டார்கள். அதையெல்லாம் இவர்கள் வாக்காக கருதி கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியை நம்பி அதிமுக களம் இறங்க உள்ளது. ஒருபோதும் அதிமுகவால் வெற்றி பெற முடியாது. 2021ஆம் ஆண்டு என்ன நடைபெற்றதோ அதுதான் மீண்டும் நடைபெறும். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் Vijay போன்று ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தி தேவை. விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் வரையிலும் நடைபெறாது. இதேபோன்று அதிமுக கூட்டணியை வலிமைப்படுத்த திருமாவளவனும் தேவை. திருமாவளவன் ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கின்ற கூட்டணிக்கு வரவே மாட்டார். திமுக கூட்டணியில் சரியான இடம் கிடைக்கவில்லை என்றால் அதிமுகவோடு கூட்டணி அமைக்கலாம் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட பாரதிய ஜனதா கட்சி அங்கு இருப்பதால் அவர்களோடு கூட்டணி அமைக்க தயக்கம் காட்டி வருகிறார்கள். மேலும் Vijay அவர்கள் கூட பாரதிய ஜனதா கட்சி இல்லை என்றால் அதிமுகவோடு பேசுவதற்கு தயாராகத்தான் இருப்பார் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழகத்தில் உள்ள மற்ற கட்சிகள் அதிமுக கூட்டணியோடு பேசுவதற்கு தயக்கம் காட்டி வருவதற்கு ஒரே காரணம் பாரதிய ஜனதா கட்சி தான். அந்த கட்சியை எதற்காக இந்த கூட்டணியில் வைத்திருக்க வேண்டும்? பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, அமமுக, ops அணி இவர்கள் இணைந்தால் வெற்றி பெற்று விடலாம் என கருதுவது ஏற்க முடியாது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்து விட்டது. ஒரு அணி மட்டுமே அதிமுக கூட்டணிக்கு வரும். இதனால் வாக்கு வங்கியும் சரியும். இதனை வைத்துக்கொண்டு வெற்றி பெற்றுவிட முடியாது. தேமுதிக, புதிய தமிழகம் கட்சிகள் நாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கின்றோம் என இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. இவர்கள் அனைவரையும் சேர்த்தாலும் கூட திமுக கூட்டணியை வீழ்த்துவது கடினம். Vijay இந்த கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடலாம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். எனவேதான் ஆழம் தெரியாமல் காலை விட்டு விட்டோமோ என எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தயக்கத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. விஜயை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும், திருமாவளவனை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை வெளியேறச் சொல்வது யார்? பூனைக்கு யார் மணிகட்டுவது என்ற நிலையில்தான் தற்பொழுது இருந்து வருகிறார்கள். எனவே எடப்பாடி பழனிசாமி மூத்த நிர்வாகிகளோடு தொடர்ந்து பேசி வருவதாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் நம்மால் வெற்றி பெற்றுவிட முடியுமா? நாம் ஏன் பாரதிய ஜனதா கட்சியிடம் இது பற்றி கூறக்கூடாது என்ற சிந்தனையில் இருப்பதாகவும் மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் இதே கருத்தை முன்மொழிந்துள்ளார். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்கு தெரியும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறாது என்று. விஜயை கொண்டு சென்றால் மட்டுமே அவர்கள் வெற்றி பெறுவார்கள். Vijay, திருமாவளவன் போன்றவர்கள் அந்த கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி அங்கு இருக்கக்கூடாது. எனவே அதிமுகவின் மூத்த தலைவர்களை அணுகி அவர்களை பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களுக்கு ஆலோசனை வழங்க கூற வேண்டும். அதாவது நமக்கு முதல் நோக்கம் என்னவென்றால் திமுகவை வீழ்த்துவதுதான். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் வலிமையான கூட்டணி தேவை. நீங்கள் இருக்கும் பொழுது பல கட்சிகள் உள்ளே வர தயங்குகிறார்கள். உங்களை வைத்துக்கொண்டு திமுகவை வீழ்த்த முடியாது. திமுகவை வீழ்த்துவதற்கு Vijay, திருமாவளவன் போன்றவர்கள் தேவை. அவர்களை உள்ளே கூட்டி வர வேண்டும் என்றால் நீங்கள் வெளியேற வேண்டும். தற்பொழுது நாம் முதலில் திமுகவை வீழ்த்துவோம், அதன் பின்பு நாம் பேசி தீர்த்து கொள்ளலாம், நமக்குள்ளாக மறைமுகமாக கூட கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்று கூட இவர்கள் பேசுவார்கள். அவ்வாறு பேசுவதற்கு எடப்பாடி பழனிசாமியும் தயங்க மாட்டார். அவர் அது போன்ற ஆள்தான் என கூறுகிறார்கள். இது எந்த அளவிற்கு உண்மை பொய் என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் இதுதான் இன்றைய அரசியல் கள நிலவரம். பாரதிய ஜனதா கட்சியை வைத்துக்கொண்டு அதிமுகவால் வெற்றி பெற்றுவிட முடியாது. கொங்கு மண்டலம், கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி பகுதிகளில் வேண்டுமென்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வாக்கு உள்ளது. அதே சமயத்தில் இந்த பகுதிகளில் வாக்கு வங்கியை பெற்றுவிட்டால் மட்டும் வெற்றி பெற முடியாது. முழு தமிழகத்திலும் அவர்களுக்கு செல்வாக்கு தேவை. வட தமிழகத்தில் விசிக திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. இவர்களை வீழ்த்துவதற்கு அங்கு ஆளே இல்லை என்றுதான் கூற வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி 2021ஆம் ஆண்டே அதிமுக கூட்டணியில் தான் இருந்தது. அப்படி இருந்தும் கூட இவர்களை வீழ்த்த முடியவில்லை. ஆனால் இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியே இரண்டாக உடைந்து கிடக்கின்றது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட வட தமிழகத்தில் திமுகவை வீழ்த்த முடியாது. இதேபோன்று டெல்டா, தென் தமிழகம் என அனைத்திலும் திமுக ஸ்கோர் செய்யும். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறும். திமுக இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்திற்கு வரும். அதிமுக இரண்டாவது முறையாக எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தால் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை பண்புக்கே கேள்விக்குறியாகிவிடும். ஏனெனில் இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்றதிலிருந்து ஒரு வெற்றியை கூட ருசிக்கவில்லை. தொடர்ச்சியாக 10 தேர்தல்களில் தோல்வியை சந்தித்து விட்டார். 2 தேர்தல்களை புறக்கணித்து விட்டார். இவற்றை அனைத்தையும் மனதில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி இனிமேலாவது உஷாராகி செயல்பட வேண்டும் என அதிமுகவினர் கூறி வருகிறார்கள். நன்றி.